இது அவர்கள் உலகிற்கு கற்பித்த ஒரு பாடம். ஒரு பாடம் ஒன்று, நாம் தோற்றத்தில் பயனற்றவர்கள், பிடிவாதத்துடன் வாழ்கின்றோம். மேற்கு ஆப்பிரிக்கா உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரரான 27 வயதான சாடியோ மானே செனகல் இந்திய ரூபாயில் வாரத்துக்கு ரூபாய் 140 மில்லியன் சம்பாதிப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. உடைந்த தொலைபேசியுடன் அவர் பல இடங்களில் காணப்பட்டார். ஒரு நேர்காணலில் அதை பற்றி அவரிடம் கேட்கப்பட்ட போது, அதை நான் சரி செய்வேன், நீங்கள் ஏன் புதியதை பெறவில்லை என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது, நான் அத்தகைய 1000 10 பெராரிஸ், 2 ஜெட் விமானங்கள், டைமண்ட் கடிகாரங்களை வாங்கலாம் என்று கூறினார். வாங்கலாம், ஆனால் இதையெல்லாம் நான் ஏன் வாங்கணும்? நான் வறுமையை பார்த்திருக்கின்றேன். என்னால் படிக்க முடியவில்லை. அதனால்தான் மக்கள் படிக்கும்படி பள்ளியை உருவாக்கியுள்ளேன். எனக்கு காலணிகள் இல்லை. காலணிகள் இல்லாமல் நான் நிறைய நாள் விளையாடி இருக்கின்றேன். நல்ல உடைகள் இல்லை, சாப்பிடவில்லை. இன்று நான் நிறைய பெற்றுள்ளேன். பாசாங்கு செய்வதற்கு பதிலாக அதை என் மக்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இப்படிப்பட்ட எல்லோரையும் மனதுடன் மரியாதை செலுத்த வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.